காஞ்சிபுரம் மாவட்டம் என்றாலே இன்றைக்கு பேரறிஞர் அண்ணா பிறந்த இந்த புனித மாவட்டத்தில் நமது தமிழக அரசியலின் திருப்புமுனை மாநாடு நடத்த வேண்டும் என்று கேப்டன் அவர்கள் இடத்திலே பல நாட்களாக காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த நமது சகோதரர்கள் விடுத்த வேண்டுகோளுக்கு இணங்க இந்த திருப்புமுனை மாநாடு காஞ்சிபுரத்தில் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு காசு கொடுத்து, சோறு கொடுத்து, பீரு கொடுத்து, பஸ் வச்சு, லாரி வச்சு கூட்டத்தை கொண்டு வந்து காமிக்க வேண்டிய ஒரு நிலையில தான் இன்னைக்கு ஆளும் கட்சியும் ஆண்ட கட்சிகளும் இருக்கிறது. பாருங்கள், இது என்ன தலையா இல்லை கடல் அலையா என்று சொல்லக்கூடிய அளவு இன்றைக்கு காஞ்சிபுரம் மாவட்டமே குலுங்கியது என்று சரித்திரம் படைக்கக்கூடிய அளவு ஒரு மாபெரும் மக்கள் வெள்ளம் இங்கு இருக்கிறது என்றால் சுயமாக உருவான இந்த கட்சிக்கு இணை இன்னைக்கு யாருமே கிடையாது. ஆளும் அதிமுகவை பத்தி நாம பேசணும் அப்படின்னு நினைச்சா என்ன அந்த கட்சியை பத்தி நாம பேச முடியும்? சிந்திச்சு பார்க்கணும். அதிமுக என்றாலே அனைத்திலையுமே தில்லு முள்ளு செய்து ஊழல் மட்டுமே செய்யக்கூடிய ஒரு கட்சி என்று இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழக மக்களால் இன்னைக்கு சொல்லப்படக்கூடிய அளவு அனைத்து துறைகளிலுமே ஊழல் மலிந்த ஒரு கட்சியாக இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாறி இருக்கிறது மட்டும்தான் அவங்க செய்த சாதனை. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்துவோம் சொல்லிதான் jayalalithaa அவர்கள் முதலமைச்சராக வந்தாங்க. விலைவாசி உயர்வும் கட்டுப்படுத்தப்படவில்லை. இன்னைக்கு டாஸ்மாக் என்கின்ற கடைகளை தமிழகம் முழுவதும் திறந்து வச்சு ஒட்டுமொத்த லட்சக்கணக்கான குடும்பங்களை அளித்தது மட்டும்தான் jayalalithaa அவர்களுடைய சாதனையை ஒழிய வேற எந்த சாதனையும் இங்க நம்ம சொல்றதுக்கு இல்லை. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயமா நீங்க எடுத்துக்கங்க. கூட்டுறவு சங்க பிரச்சனையா நீங்க எடுத்துக்கலாம், விவசாயிகள் பிரச்சனையா நீங்க எடுத்துக்கலாம், நெசவாளர்கள் பிரச்சனையை நீங்க எடுத்துக்கலாம், கல்வி, மருத்துவம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்று எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டை நீங்க பாருங்க, தன்னிறைவு இல்லாத, வளர்ச்சி இல்லாத, எதிலையுமே இந்த ஆட்சி ஒரு தன்னிறைவு இல்லாத ஆட்சியாக தான் கடந்த 5 ஆண்டு காலம் அவங்க ஆட்சி நடத்தி இருக்காங்க. இப்ப நமக்கு வந்த மழை வரமா இல்லை சாபமா? வரமா சாபமா? மழை என்பது வரம். மழை என்பது நமக்கு கடவுள் கொடுத்த வரம். சுனாமி என்பதுதான் பேரழிவு. அந்த மழையை சரியாக நிர்வகிக்க தெரியாத ஒரு முதலமைச்சரை கொண்ட TamilNadu என்பதனாலதான் இந்த TamilNadu இத்தனை இடர்பாடுகளை சந்திக்க வேண்டி வந்தது. இந்த மழை வெள்ளம் நமக்கு வரமாக இருந்திருக்கும். 100% வர வேண்டிய இடத்துல 200% தண்ணி வந்துச்சு. ஆனா jayalalithaa வின் நிர்வாக சீர்கேடால 200க்கு 200% தண்ணியும் வீணாக கடல்ல கலந்ததுதான் jayalalithaa வின் சாதனையே ஒழிய இது ஒண்ணும் பாராட்டக்கூடிய நல்ல அரசு இல்லை என்பதை வன்மையாக இந்த நேரத்தில் நான் கண்டிக்கிறேன்.
மழை வெள்ளம் வந்து சென்று இன்னும் 2 மாசம் கூட முடியல. தயவு செஞ்சு TamilNadu ல எல்லா பகுதிக்கும் நீங்க போய் பாருங்க. இந்த பகுதியிலேயே நான் கேட்கிறேன், உங்க எல்லாருக்கும் குடிக்கிறதுக்கு இங்க தண்ணி இருக்கா? உங்க எல்லாருக்கும் விவசாயத்திற்கு இங்க தண்ணி இருக்கா? ஒழுங்காக வந்த மழை நீரை சரியான முறையில சேமிச்சு அதை விவசாயத்திற்கும் குடிதண்ணீருக்கும் தொழிற்சாலைகளுக்கும் இந்த jayalalithaa அரசு நிர்வாக சீர்கேடு இல்லாமல் நல்லபடியா அட்மினிஸ்ட்ரேட் பண்ணியிருந்தா இன்றைக்கு 2 மாசத்திலே குடிதண்ணீர் இல்லை என்ற அவல நிலைக்கு TamilNadu சென்றிருக்க. நிர்வாக திறமை இல்லாத அதிமுக திமுக போன்ற கட்சிகள் TamilNadu டில் ஆட்சி செய்ததின் அவலம்தான் இன்னைக்கு TamilNadu மிகவும் பின்தங்கிய மாநிலமாக மாறிக்கொண்டிருக்கிறது ஒழிய இது ஒன்றும் TamilNadu இன்னைக்கு சாபக்கேடாக மாற்றியது இந்த 2 கட்சிகள் தானே ஒழிய என்னுடைய வார்த்தை மிக இல்லை என்பதை உறுதியா இந்த நேரத்தில் சொல்றேன். அதே போல இன்னைக்கு 1900 கோடி மத்திய அரசு ஒதுக்குச்சு, அது 5000 கோடி jayalalithaa கொடுக்கறாங்கன்னு சொல்றாங்க. அதுவும் ஒட்டுமொத்த மக்களுக்கும் சரிசமமாக அந்த 5000 ரூபாய் பேங்க்ல உங்க எல்லாருக்கும் கிடைச்சதா என்றால் அதுவே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. இங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் 5000 ரூபாய் jayalalithaa கொடுத்தது வந்ததா? அத்தனை பேருக்கும் சரிசமமாக வந்ததா? இல்லை. அதுவும் கட்சி பார்த்து, அவங்களுக்கு தேவையானவர்களை பார்த்து, யார் வசதியா இருக்காங்களோ அவங்கள பார்த்து இன்னைக்கு 5000 ரூபாய் ஒதுக்குறாங்களே ஒழிய உண்மையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கோ, உண்மையில் மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட எந்த மக்களுக்கும் அந்த 5000 ரூபாய் போய் சேரல. மக்களாகிய நீங்கள் தெளிவாக இருக்கணும். தேர்தல் நேரம் வரும் பொழுது ஓட்டுக்கு காசு கொடுத்து உங்களை ஏமாற்றணும் என்று நினைக்கும் jayalalithaa வின் ஆட்சிக்கு நீங்கள் அனைவரும் சாவு மணி அடிச்சு அந்த jayalalithaa வை TamilNadu டை விட்டு அப்புறப்படுத்த வேண்டிய வேலை TamilNadu டில் வந்துவிட்டது என்பதை இங்கு இருக்கிற நீங்க ஒவ்வொருத்தரும் மனதில் கொள்ள வேண்டும் என்று இங்கு எல்லாருமே பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். 110 விதியின் கீழே உட்கார்ந்துட்டு தினந்தோறும் பெற்ற அறிவிப்புகள், அந்த ஒரு அறிவிப்பு கூட இன்னைக்கு வரைக்கும் 100% நிறைவேறியதா என்றால் நிச்சயமாக இல்லை என்பது அத்தனை மக்களுக்குமே தெரியும். அதே போல தகவல் தொடர்பு மையம் என்று ஒரு போன் நம்பரை கொடுத்து எந்த பிரச்சனையிலும் உடனே கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் சரி செய்வோம். இன்னைக்கு வரைக்கும் நானும் டெய்லி ட்ரை பண்றேன் அந்த நம்பருக்கு. எதுக்கு மக்கள் பிரச்சனைக்காக பேசலாம், ஒரு கால் கூட இன்னைக்கு வரைக்கும் அந்த நம்பர்ல இருந்து அட்டன் பண்ணல. இன்னைக்கு தொகுதி பிரச்சனையை, மக்கள் பிரச்சனையை இன்னைக்கு சட்டசபையில பேசணும்னா அவை காவலர்களை விட்டு வெளியேற்றுவது, சஸ்பெண்ட் பண்ணுவது, மைக் ஆஃப் பண்ணுவது போன்ற சீப் பாலிடிக்ஸ் தான் admk பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப கூட 3 டேஸ் முன்னாடி கூட சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்கள் பிரச்சனையை பேசுறப்ப ஏதோ காலேஜ்ல சீனியர்ஸ் வந்து ஜூனியர்ஸ் பார்த்து ரேக் பண்ணுவாங்க, அது போல இந்த எனக்கு மந்திரிகளை பத்தி பேசணும்னா எனக்கு கோபம் தான் வருது. எல்லாரும் உட்கார்ந்துட்டு என்ன சொல்றாங்க? உள்ளாட்சி தொகுதியில ஜெயிச்சிங்களா, உள்ளாட்சி தேர்தல்ல, எம்பி தேர்தல்ல ஜெயிச்சிங்களா, அது மட்டும் இல்லாம என்ன நீங்க வரப்போற தேர்தலையும் பூஜ்ஜியம் தான் வாங்க போறீங்க. இதுதான் ஒரு சட்டசபையில பேசுறதா மந்திரிகள்? ஆளும் அதிமுக ஆட்சியில் உட்கார்ந்து இருக்கிற மந்திரிகளே, உங்க அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் நான் என்னுடைய எச்சரிக்கை மணியை இந்த நேரத்தில் உங்களுக்கு பதிய வைக்கிறேன். கேப்டனுடைய தயவாலதான் உங்க அம்மா அந்த முதலமைச்சரா உட்கார்ந்து இருக்காங்க. நீங்க அத்தனை பேரும் அந்த மந்திரிகளாகவும் எம்எல்ஏக்களாகவும் உட்கார்ந்து இருக்கீங்க. அதை மறந்துடாதீங்க. என்னமோ பூஜ்ஜியம் வாங்க போறேன்னு சொல்றீங்க, அதை கேட்டுட்டு ஒரு யூபிஎஸ் ஒருத்தர் உட்கார்ந்து இருக்காரு, சிரிக்கிறாரு. ஜீரோன்னா என்ன? ஜீரோ பன்னீர்செல்வம், அதை பார்த்து சிரிக்கிறார். ஜீரோ பன்னீர்செல்வம் அவர்களே, உங்க மந்திரிங்க பேசினதுக்கு குலுங்க குலுங்க சிரிச்சீங்களே. கடந்த 5 வருஷத்துக்கு முன்னாடி உங்க கட்சியின் நிலைமையை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. jayalalithaa போட்டியிட்ட பர்கூர் தொகுதியிலேயே ஈழத்தங்கள் தோல்வி அடைஞ்சாங்க உங்க அம்மா. அதே போல பெண்ணாகரம் தொகுதியில டெபாசிட் இழந்த கட்சி தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். 3 வாட்டி முதலமைச்சரா வந்தாலும் 2 முறை ஜெயில போய் களி தின்னதான் செஞ்சுச்சு உங்க அம்மா. எந்த மூஞ்ச வச்சுட்டு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை பார்த்து பேசுறீங்க? எப்பெல்லாம் jayalalithaa ஜெயிலுக்கு போகுதோ அப்பதான் ஓபிஎஸ்க்கு பவர் வந்து அந்த யூபிஎஸ் ஆன் ஆகும். அந்த யூபிஎஸ் தேமுதிக பார்த்து சிரிக்கிற, உனக்கு வெக்கமா இல்ல? நீ எல்லாம் ஒரு மந்திரியா? நீ அதிமுக ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி என்பதற்கு உங்க கட்சியில இருந்து வெளியே வந்து பேசினாரே மிஸ்டர் பழக்கருப்பையா, அவர் ஒருவர் போதும் உங்கள் ஆட்சியினுடைய அவலத்தை பத்தி பேச. ஒன்னு டேபிள தட்டணும், இல்ல ஊழல் பண்ணணும், இல்ல கூனி குனிஞ்சு ஊழல் கும்பிடு போடணும், இதுதான். இல்ல ஹெலிகாப்டர் மேல போனா இங்கிருந்து கும்பிடணும். மண்ணுல உருள்றது, ஏதோ பைல்ஸ் வந்தவங்க முட்டி போட்டு உட்கார்ற மாதிரி பண்றது, யோகா பண்றது, மேல ஹெலிகாப்டர் போனா மண்ணுல உருள்றது, இதுவா ஜனநாயக ஆட்சி? நமக்கு வாய்த்த அடிமைகள் நல்ல அடிமைகள் என்ற அடிமை பெண்ண சொன்ன jayalalithaa வுடைய வாக்கு அப்படியே பலித்திருக்கிறது. இன்னைக்கு அதிமுகவை சேர்ந்த அத்தனை பேரும் தன்னுடைய அடிமைகளாக நடத்தி கொண்டிருக்கிறார் jayalalithaa. ஒரு ஆண்மகன் என்றால் தலை நிமிர்ந்து நெஞ்சு நிமிர்ந்து நடப்பவர் தான் ஆண்மகன். கேப்டனும் அப்படிதான். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சேர்ந்த அத்தனை ஆண்களும் அப்படிதான். உங்க கட்சி மாதிரி கிடையாது, கூல கும்பிடு போட்டுக்கிட்டு குனிஞ்சுக்கிட்டே போறது. ஓ பன்னீர்செல்வம் முதல் கொண்டு கடகோடி தொண்டர் வரைக்கும் அரை கிலோமீட்டருக்கு முன்னாடி இருந்து வாயை பத்தி குனிஞ்சு வரக்கூடிய ஒரு அபல ஆட்சியை நடத்தும் அல்லூர் அணியை உள்ள TamilNadu மக்கள் இந்த நாட்டை விட்டு அகற்றக்கூடிய நாள்.
வெகு தொலைவில் இல்லை என்பதை உறுதியாக இந்த நேரத்தில் நான் சொல்றேன். ஒரு ஆணை ஆணை மதி, உனக்கு குடும்பம் இருந்தா ஒரு மனுஷனை ஒரு ஆம்பளைய எப்படி மதிக்கணும்னு உனக்கு தெரியும். உனக்கு குடும்பம் இருக்கா? ஒரு குடும்ப பெண்ணாக இருந்தாதான் ஒரு ஆணை எப்படி மதிக்கணும் தெரியும். உன்கிட்ட வந்து தன்னுடைய மந்திரி பதவிக்காக லஞ்ச ஊழல் பணத்திற்காக உன்கிட்ட அடிமாடு மாதிரி அடிபட்டு போற அந்த ஆம்பளை வீட்டுக்கு போன எந்த பொம்பளையாவது அந்த ஆளை மதிப்பாங்களா? சிந்திச்சு பாருங்க. தான் வீட்டுல போய் தன் மனைவியையோ தன் மகனையோ மகளையோ பார்த்து ஏதாவது ஒரு வார்த்தை அவர் கமாண்டிங்கா பேச முடியுமா? என்ன சொல்றாங்க வீட்டுல? ஆமா, இங்கதான் உன் வீராப்பெல்லாம், உங்க அம்மா கிட்ட போனீங்கன்னா ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே வாயை மூடிட்டு போ போ அப்படின்னு சொல்லுவாங்க. நான் கேட்கிற கேள்விக்கு நீங்கள் தான் எனக்கு பதில் சொல்லணும். தமிழ்நாட்டில் நல்ல கல்வி வசதி இருக்கிறதா? நல்ல மருத்துவ வசதி இருக்கிறதா? நல்ல சாலை வசதி தமிழ்நாட்டில் இருக்கிறதா? ரேஷன் பொருட்கள் உரிய நேரத்தில் உங்கள் அத்தனை பேருக்கும் கிடைக்கிறதா? அனைவருக்கும் குடிதண்ணீர் கிடைக்கிறதா? மின்சாரம் தடையில்லாமல் உங்களுக்கு அத்தனை பேருக்கும் வருகிறதா? விலைவாசி கட்டுக்குள் இருக்கிறதா TamilNadu? அத்தனை மக்களுக்கும் சரிசமமாக வேலை வாய்ப்பு இங்கு இருக்கிறதா? நெசவு தொழில் இங்கு சிறப்பாக இருக்கிறதா? இங்கு விவசாயம் சிறப்பாக இருக்கிறதா? இங்கு ஏரி குளம் குட்டை சீராக தூர்வாரப்பட்டிருக்கிறதா? குப்பை கூலங்கள் இல்லாத நகராட்சிகள் எங்காவது இருக்கா தமிழ்நாட்டில்? நோய்கள் கட்டுப்பாட்டுக்கு உள் இருக்கிறதா தமிழ்நாட்டில்? சட்டம் ஒழுங்கு இங்கு சரியாக இருக்கிறதா? உலக முதலீட்டாளர்கள் மாநாடு என்று jayalalithaa ஒண்ணு சொன்னாங்க. எத்தனை இண்டஸ்ட்ரீஸ் தமிழ்நாட்டில் வந்துச்சு? ஏதாவது ஒரு உதாரணம் யாரால அதை காமிக்க முடியுமா? கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்ற அத்தனை பகுதிகளுமே இன்னைக்கு TamilNadu சுடுகாடு பூமியா மாறி இருக்கிறது. நான் சொன்ன வார்த்தைகள் உண்மையா பொய்யா? உண்மைதானே? திமுக அதிமுக கட்சிகளின் ஊழலில் இந்த தமிழகம் சுடுகாடு பூமியாக மாறியது உண்மை. அதுவும் இப்போது நடக்கும் அதிமுக ஆட்சியில தமிழ்நாட்டில் நடக்கிற அத்தனை ஊழல்களையும் ஒண்ணு விடாம நான் சொல்றேன், நீங்க தயவு செஞ்சு வாட்ச் பண்ணுங்க. முட்டையிலே ஊழல், அரசு ஒப்பந்த பணியிலே ஊழல், கல்வித்துறை நியமனத்திலே ஊழல், பசுமை வீடு திட்டத்திலே ஊழல், மது விற்பனை ஊழல், கோகோ கோலா அனுமதியிலே ஊழல், போக்குவரத்து பணியாளர் பணி நியமனத்திலே ஊழல், கிரானைட் ஊழல், மணல் கொள்ளை ஊழல், கனிம வள கொள்ளை ஊழல், தாது மணல் ஊழல், கட்டட அனுமதி தருவதில் ஊழல், ஆவின் பால் வழங்குவதில் ஊழல், பருப்பு கொள்முதல் ஊழல் என்று இந்த ஊழல் ஆட்சியின் பட்டியல் நீண்டு கொண்டேதான் போகிறது ஒழிய இந்த ஆட்சிக்கு ஊழலுக்கு முற்றுப்புள்ளியே இல்லை. ஸ்டிக்கர் ஆட்சிக்கு மக்களாகிய நீங்கள் முற்றுப்புள்ளி வைக்கணும். ஸ்டிக்கர் jayalalithaa வை TamilNadu அரசியலை விட்டு நீங்கள் அகற்ற வேண்டும் என்று உங்க எல்லாரையுமே பார்த்து இந்த நேரத்தை நான் கேட்டுக்கிறேன். இன்னைக்கு கேப்டன் எது செஞ்சாலும் அதுதான் ட்ரெண்ட் இன்னைக்கு சோசியல் மீடியால. அது தைரியமா ஆண்மகனா எதிர்த்து சட்டசபையில பேசுறதாக இருக்கட்டும். பத்திரிகையாளர்கள் இன்றைக்கு ஆளும் கட்சியின் ஜால்ராக்களாக மாறி போயிட்டாங்களே என்று தன் மகன் மன வேதனையில தூ என்று சொன்னார். சோசியல் மீடியால 99% அதுக்கு மக்கள் ஆதரவு கிடைச்சது. தூக்கி அடிச்சிருவோம் அப்படின்னு கேப்டன் சொன்னா அதுதான் இன்னைக்கு பிராண்ட், அதுதான் இன்னைக்கு ட்ரெண்ட் செட். அதனால இன்னைக்கு கேப்டன் எந்த பக்கம் கண் அசைக்க போறார் என்று மக்கள் வெயிட் பண்றாங்க. நிச்சயமாக TamilNadu க்கும் தமிழக மக்களுக்கும் நிச்சயம் நல்லது நடக்க செய்வார் இந்த ஆண்மகன் என்பதை தெரிவித்துக் கொண்டு, கூட்டணியை பத்தி கேப்டன் பேசுவார், அதனால அதை பத்தி பேசுற ரைட்ஸ் எனக்கு கிடையாது. தலைவர் வந்துட்டாரு, அதை பத்தி நிச்சயம் உங்ககிட்ட பேசுவார், உங்ககிட்ட கலந்துரையாடுவார். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Vikatan TVல இருந்து ஒரு 2 நிமிஷம் பேசலாமா உங்ககிட்ட? இல்லை, ஒரு சின்ன ஒரு சோஷியல் அவேர்னஸ்க்காக ஒரு சின்ன சோஷியல் காசு. Vikatan TVல இருந்து ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் மேடம் கிட்ட பேசலாமா சார்?
இப்போ சாப்பிட்றோம், சாப்பிட்ற முன்னாடி கை கழுவிட்டு தான் சாப்பிட்ணும்.
மக்கள் வந்து அதை கரெக்டாக யூஸ் பண்ண தெரியணும் அவங்களுக்கு.
கண்டிப்பாக ஹைஜீன் பற்றி எஜுகேட் பண்ணணும்.
பப்ளிக் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு இது அவங்களுக்கு கிடையாது.
கவர்மெண்ட் தான் அதை ப்ராப்பராக க்ளீன் பண்ணி ப்ராப்பராக பண்ண வேண்டியதுலாம் நிறைய.
இந்த